அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு அப்படின்னு இனிமே இதை சொல்லாம நிகிதாவினுடைய நகை திருட்டு வழக்குன்னு தான் சொல்லணும் போல. ஏன்னா சிபிஐனுடைய விசாரணையில கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாமே நிகிதா தான் முக்கிய குற்றவாளி இருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. முத முதல்ல நிகிதா கொடுத்த நகை திருட்டு புகாரே போலியானது அப்படிங்கிற அளவுக்கு சிபிஐனுடைய விசாரணையில பல தகவல்கள் வெளியாயிருக்கு. அதை பத்தி இதுல விரிவா பேசுவோம். நிகிதாவையும் அவருடைய தாயார் சிவகாமியையும் இதற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட சிபிஐ அதிகாரிகள் நேரடியாக அலுவலகத்துக்கே வர வைத்து விசாரணை பண்ணாங்க தனித்தனியா. அதுலேயே நிகிதாவும் அவருடைய தாயாரும் முன்னுக்கு பின்னா பல பதில்களை சொல்றது. அது மட்டும் இல்லாமல் நிகிதா கடந்த வீடியோக்களில் சொன்ன விஷயமும் இப்போ சிபிஐ அதிகாரிகள் சொன்ன விஷயமே மாறுதலாக இருக்குன்றது, இது எல்லாமே இதுவரைக்கும் நடந்த விஷயம். இப்போ இதுல புதுசா என்ன தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கார் சாவியை அஜித்குமாரிடம் கொடுத்து பார்க் பண்ண சொன்ன அவர் வந்து காரை கொண்டு போயிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் என்கிட்ட கார் சாவியை திருப்பி கொண்டு வந்து கொடுத்தாரு. அதுலயும் அஜித்குமாரும் அவருடைய நண்பர் அருண் அப்படிங்கிறவரும் காரை எடுத்து கொண்டு போய் வடகரை வரைக்கும் கொண்டு போனாங்க, திருப்பி தான் கொண்டு வந்தாங்க, அதனால ரொம்ப தாமதமாச்சுன்ற மாதிரி நிகிதா முத முதல்ல 27ஆம் தேதி இரவு காவல் நிலையத்தில் சொன்ன புகார்ல தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்க்கும் பொழுது சிபிஐ அதிகாரிகள் நேரடியாக CCTV ஆதாரங்களை கைப்பற்றி ஆய்வு செஞ்ச போது தெரிய வந்தது என்னன்னா, நிகிதா அவர்கள் சொன்னது மாதிரி அஜித்குமாரோ இல்லை அவருடைய நண்பர் அருணோ காரை கோவில் வளாகத்தை விட்டு வெளியே கொண்டு போல, கோவிலுக்கு எதிரே உள்ள பார்க்கிங்ல மட்டும்தான் காரை போய் நிப்பாட்டியிருக்காங்க. அது அங்கிருந்து பார்த்தாலே தெரிகிற மாதிரியான தூரம் தான். ஸோ கிட்டத்தட்ட காரை வந்து நிகிதாவுக்கு தெரியாம எங்கேயோ கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னதே பொய். ரொம்ப நேரம் கழிச்சு தான் சாவியை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதும் பெரிய பொய். ஏன்னா சாவி 2 நிமிஷத்துல நிகிதாவோட கைக்கு வந்திருக்கு. அஜித்குமார் கிட்ட நேரடியாக கொடுக்கலங்கிறது வேற விஷயம். ஏன்னா முருகன் அப்படிங்கிற ஒரு காவலாளி வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, நான் தான் ajithkumar கிட்ட வாங்கி கொடுத்தேன்னு ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு. ஸோ எப்படியோ ajithkumar கிட்ட போயிருக்கு, அந்த சாவி 2 நிமிஷத்துல திருப்பி நிகிதா கிட்டே வந்திருக்கு. ajithkumar கார் ஓட்டுனாரா அப்படியும் கிடையாது, அவரு கார் ஓட்ட தெரியாது. அப்ப அருண் அப்படிங்கிற அவருடைய நண்பர் ஆட்டோ ஓட்டுநர், அவர் தான் காரை ஓட்டியிருக்காரு. அதுவும் கோயிலுக்கு எதிராகவே உள்ள கார் பார்க்கிங் தான் அவர் காரை கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க, திருப்பி கொண்டு சாவியை கொடுத்துட்டாங்க உடனடியாக. அப்ப ajithkumar திட்டமிட்டு காரை எங்கேயோ வந்து கோயில் விட்டு வெளியே கொண்டு போயிட்டாரு, வடகரை வரைக்கும் கொண்டு போயிட்டாருன்னு சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிறது இப்போ அம்பலமாயிருக்கு. சிபிஐ அதிகாரிகளோட விசாரணையிலே இது தெள்ள தெளிவா தெரிய வந்திருக்கு. சரி, இது மட்டும் தான் நிகிதா அவர்கள் மாற்றி சொன்ன விஷயமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி நிகிதா அவர்கள் புகார் சொல்லும்போது ajithkumar தான் என்னுடைய அம்மாவை சர்க்கரை நாற்காலியில வச்சு தள்ளி கொண்டு வந்தாருன்ற மாதிரி ஒன்று சொன்னாங்க. அதுக்கு பேரம் நடந்ததா ஒரு புகார் சொன்னாங்க. ஆனா அதற்கு பின்னாடி நிகிதா அவர்களே வெளியிட்ட வீடியோக்கள்ல ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில ajithkumar வந்து என்னுடைய அம்மாவுக்கு சர்க்கரை நாற்காலி தள்ளிட்டு வரல, அது இன்னொரு நபர் வந்தாரு, பெர்மனன்ட் ஸ்டாஃப், அவர் தான் அந்த சர்க்கரை நாற்காலி எடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லி அங்க ஒரு மாத்தி பேசினது. இப்படின்னு நாமளே வந்து நிகிதாவோட பொய்யை வந்து தோலுரிச்சு காட்டிடலாம். அங்க பாருங்க மாத்தி மாத்தி பேசுறாங்க.
கோவில்லையே புளியோதரை சாப்பிட்டேன்னு சொல்ல வேண்டியது ஒரு வீடியோல. அப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்காக அம்மா பசிக்குன்னு சொன்னதுக்காக கார் எடுத்துக்கிட்டு நாங்கள் ரொம்ப தூரம் வெளியே போயிட்டோம், போற வழியில தான் நகையை காணோம்னு நாங்கள் பார்த்தோம்னு சொல்றது இன்னொரு வீடியோல. நிகிதா அவர்களுக்கே தெரியாம பல விஷயங்களை சொல்லிட்டாங்க. அங்கே இப்போ வசமா சிக்கியது நிகிதாவினுடைய புகாரே போலி அப்படிங்கிற இப்போ ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
டெம்பிள் ஸ்டாஃப் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட்டவர் நின்றுட்டு இருந்தாரு. இவங்களுக்காக வீல் சேர் கேட்டேன் நான். அவர் வந்து வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு காரை நானே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரேன்னு எங்ககிட்ட கார் சாவி வாங்கிக்கிட்டாரு.
டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார், அவர் பெர்மனன்ட்னு சொன்னார். யாரா அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம், இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது.
இன்னும் சொல்லப்போனா நகை நிகிதாவிடம் இருந்ததற்கான ஆதாரமே இன்னும் வெளிப்படையா பொது வழியில வரல. அதுவே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் தான். நகைக்கான ரசீதோ இல்ல நகை வந்து நிகிதா கிட்ட இருந்துச்சு, நகை கார்ல தான் அன்னைக்கு இருந்துச்சு அப்படின்றதுக்கான ஆதாரமே இன்னும் வெளியே சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த புகாரே ஒட்டுமொத்தமா பொய்யா இருந்துச்சு அப்படின்னா வேண்டுமென்றே நிகிதா தான் அஜித்குமாருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையில போலியாக புகார் சொல்லி இது மாதிரி பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதுவும் CBI விசாரணையில இன்னும் தெள்ள தெளிவா தெரிய இருக்கு. கொஞ்ச நாள் இன்னும் பொறுத்துக்கிட்டா போதும். இன்னும் 2 வார காலம் கூட இல்லை, இன்னும் கிட்டத்தட்ட 10 நாள் தான் இருக்கு. அதற்குள்ள இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. அஜித்குமாரினுடைய கொலை அப்படிங்கிறது அது தனி பிரச்சனை, அது வந்து காவலர்கள் செய்த ஒரு தவறு, விசாரிக்க கூடாத முறையில விசாரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது வேற. ஆனா அதற்கு தூண்டுகோலா இருந்தது தான் நிகிதாவினுடைய புகார் அப்படிங்கிறது நம்மளுடைய குற்றச்சாட்டு. இப்ப நிகிதா அவர்கள் உண்மையாவே இல்லாத ஒரு விஷயத்த பொய்யா ஒரு புகார் சொல்லி அவர்கிட்ட போய் நகை எங்க நடிச்சு கேட்கும்போது நகை எடுத்தா தானே ajithkumar வந்து கை காட்ட முடியும். அவர் நகையை எடுக்கல அப்படிங்கும்போது இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அந்த 5 தனிப்படை காவலர்கள் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இரண்டாவதாக திருத்தம் செய்யப்பட்ட எஃப்ஐஆரில் தெளிவாயிருக்கு. அப்ப இப்போ நிகிதாவும் வந்து உள்ள சிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பல பொய்களை அந்த புகார்களில் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுவும் நிரூபணமாயிருக்கு. அடுத்த கட்டமா நம்ம எல்லாருடைய கேள்வியாகவும் கோரிக்கையாகவும் இருக்கிறது, நிகிதாவை எப்போ கைது செய்வீங்க, விரைவில் வந்து இவர்களையும் கைது செய்து விசாரணைக்கு எடுத்து நீங்க வந்து பல உண்மைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் நாம் எதிர்பார்க்கிறது. இப்போ அடுத்ததா இன்னொரு தகவல், ஏற்கனவே நம்ம வந்து கடந்த வீடியோக்களில் ரிப்பன் மாளிகையை முற்றுகையிட்டு அதனுடைய வாசல்லையே வந்து டென்ட் எல்லாம் அமைச்சு கிட்டத்தட்ட 2000 துப்புரவு பணியாளர்கள் தனியார் மயமாக்கலுக்கு எதிராகவும் தங்களுடைய வேலை பறிபோயிடக்கூடாது அப்படின்னு போராடிட்டு வரதை பத்தி பேசியிருந்தோம். அதனுடைய ஒரு அப்டேட்டையும் பார்த்துருவோம். நேற்றைக்கு இரவு சேகர் பாபு அவர்கள் அந்த துப்புரவு பணியாளர்களினுடைய ஒரு பிரதிநிதிகளையும் அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கம் அப்படிங்கிற சங்கத்தினுடைய பிரதிநிதிகளையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை படுதோல்வியில முடிஞ்சிருக்கு. நள்ளிரவு 2 மணிக்கு சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கிறார். சந்திச்சு அவர் பேசும்போதே அவ்வளோ கோபம் அவரோட முகத்துல. பத்திரிகையாளர்கிட்ட எரிஞ்சு விழுறாரு. நீ யாரு என்ன கேள்வி கேட்கறதுக்கு, நான் வந்து சேட்டலைட் ஊடகங்களுக்கு மட்டும்தான் பேட்டி கொடுப்பேன், உன்ன மாதிரி யூடியூப் சேனலுக்கோ இல்லை இயக்கங்களுக்கோ பேட்டி கொடுக்க மாட்டேங்கிற அளவுக்கு அவர் கோபத்துல வந்து அப்படியே பொங்குறாரு.
தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுத்த
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
அப்படிலாம் எதுவும் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர் பேட்டி கொடுக்கறதுக்கு முன்பு பல கட்டமா அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த போராட்டத்தை வந்து கலைஞ்சு போயிருங்க, நாங்க உங்களுக்கு வந்து போராடுறதுக்கு அனுமதியெல்லாம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுவே அதிமுக ஆட்சியா இருந்துச்சு அப்படின்னா உங்களை அந்த இடத்துல போராட கூட விட்டுருக்க மாட்டாங்க. ஆனா எங்களை பாருங்க, உங்களுக்கு நாங்க வந்து போராடுறதுக்கு அமைதியான சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், மாநகராட்சியினுடைய கழிவறைகளை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசியிருக்காரு. எதுக்குமே இந்த மக்கள் வந்து ஒத்துக்கல. இல்ல எங்களுக்கு வேலை வேணும், தனியார் மயம் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது அவர்களோட ஒற்றை கோரிக்கையா இருந்துச்சு. ஸோ பேச்சுவார்த்தை முடிவே எட்டலை. உடனே இந்த கோபத்தை வந்து பத்திரிகையாளர்கிட்ட காட்டுறாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி அப்படிங்கிறது, 2021ஆம் ஆண்டு திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நீங்க அதிமுகவுக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டீங்க. என்னன்னா, அதிமுக ஆட்சியில் தற்காலிகமாக பணியில் இருந்த துப்புரவு பணியாளர்களை பணி நீக்கம் செய்ததற்கு எதிராக அவர்களை திருப்பி நீங்க பணியில சேர்த்துக்கணும்னு சொன்னீங்களே, உங்களோட ஆட்சியில நீங்க இப்ப அதே விஷயத்தை திருப்பி பண்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். இல்லையே, அப்படிலாம் இல்லையே, இருந்தா ஆதாரத்தை காட்டுங்க, நாங்க எப்போ தற்காலிக துப்புரவு பணியாளர்களை வந்து நிரந்தரமாக்கணும்னு சொல்லி நாங்க கோரிக்கை வச்சோம் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா உண்மை என்னன்னா, நம்மளால ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும். அந்த அறிக்கையே நம்ம கிட்ட இருக்கு, நீங்க பாருங்க, நல்லா படிச்சு பாருங்க. 12/1/2021, அப்ப அதிமுக தான் ஆளும் கட்சி, திமுக எதிர்கட்சி. அப்போ வந்து திமுகவினுடைய தலைமையிலிருந்தே அறிக்கை வருது. அறிக்கை விடுறதே நம்ம ஸ்டாலின் ஐயா தான். அவர் சொல்றாரு, 12,000 துப்புரவு பணியாளர்களை நீங்க தற்காலிகமாக பணியில வச்சிருந்தீங்க இவ்வளவு நாள், நீங்க திடீர்னு வந்து பணி நீக்கம் பண்ணிட்டீங்க. இப்ப இவர்கள் என்ன பண்ணுவாங்க? அவர்களை 90 விழுக்காடு நபர்கள் பட்டியலின மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? ஏற்கனவே NULM அப்படிங்கிற திட்டத்தை எடுத்திருக்கீங்க, நீங்க திருப்பி உடனடியாக அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, நிரந்தரமான பணியை நீங்க கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறார். அவர் அன்னைக்கு வச்ச கோரிக்கையை தாங்க இன்னைக்கு இந்த மக்கள் கேட்கறாங்க. இதுல கூட கிட்டத்தட்ட 2000 நபர்கள் தான் போராடிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் வச்ச கோரிக்கையை பாருங்க, 12,000 நபர்களுக்கும் நிரந்தரமாக பணி கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, கிட்டத்தட்ட ஜனவரி மாசம் இந்த அறிக்கையை விடுறாரு. அடுத்த மே மாசமே ஆட்சிக்கே வந்துடுறாங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாமே யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்க ரிப்பன் மாளிகை முன்னாடி போராடக்கூடிய மக்களே சொல்றாங்க, நாங்க திமுகவுக்கு நம்பி தான் ஓட்டு போட்டோம், இவர்கள் வந்து எங்களுடைய குரலா ஒழிச்சாங்க, நாங்க இதெல்லாம் வந்தா செஞ்சு கொடுப்போம்னு சொன்னாங்க, ஆனா அதை பண்ணல அப்படின்றாங்க. அதுக்கான ஆதாரம் இதோ இருக்கு. சேகர்பாபு அவர்கள் கேட்டார் இல்லையா, எங்க காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, நம்ம காட்டிட்டோம். இதான் அந்த ஆதாரம் ஐயா. இப்போ இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். ஏதாவது பீஸ்ஃபுல்லாக போகிறதுக்காக கேள்வி கேளுங்க.
இதுல இப்படி வந்து பத்திரிகையாளர்கிட்டே கோபமா பேசுனது மட்டும் இல்லாம அந்த அறைக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்த அந்த அறைக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர் போயிட்டு அந்த மக்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. நாங்க வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம், நீங்க எப்படி பண்றீங்களா, முதலமைச்சர் குடும்பத்துக்கே சாபம் விடுறீங்களா, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்ட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கார் சேகர்பாபு அவர்கள். அவர்கள் 9 நாளா போராடிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து நீங்க எட்டியே பாக்குறீங்க, என்னன்னு சொல்லி கேட்கறதுக்கே வர்றீங்க. அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப கடினமான, அப்படி ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கான கோரிக்கை எல்லாம் வைக்கல. 6,000 ரூபாய் சம்பளத்துல சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட 10 வருஷமா 15 வருஷமா வேலை பார்த்து 23,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பணி எவ்வளவு கடினமானதுன்னு நமக்கு தெரியும். ஒரு ஒரு பேரிடர் காலங்கள்லையும் அவர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்துல கொரோனா சமயங்கள்ல தான் இவர்களுடைய பணி அதிகமாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த சமயத்துல தான் தற்காலிகமாக பணியாளர்கள் வேணுன்ற மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ அப்பத்திலிருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே ஒர்க் பண்றாங்க. இது மாதிரி பேரிடர் காலங்கள் எல்லாம் சேர்ந்து தொடர்ச்சி அவர்களை பயன்படுத்திட்டு இன்றைக்கு இதுக்கப்புறம் நீங்க தேவையில்லைன்னு அன்னைக்கு எப்படி வந்து 12/1/2021 அன்னைக்கு இதோடு நீங்க வேலைக்கு வர வேணாம்னு சொல்லி நிறுத்தினாங்களோ அதே மாதிரி 8/1/2025 அன்னைக்கு நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க வேலைக்கு வர வேண்டாம், நீங்க வந்து கையெழுத்து போட வேணாம், கிளம்புங்க அப்படின்றாங்க. அப்போ அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? இப்போ இவர்கள் வந்து நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி கூட கேட்கலைங்க. அந்த ஆட்சியில கூட நீங்க பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் அறிக்கை விட்டார் இல்லையா? நிரந்தரம் பண்ண சொல்லி கேட்கல. எங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையை நீங்க கொடுங்க, நாங்க வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸாவே இருந்துக்கிறோம், நாங்க டெம்பரரியாவே இருந்துக்கிறோம், எங்களுக்கு சம்பளத்தை நீங்க கூட்டுங்கன்னு கேட்கல, வேலையை நிரந்தரப்படுத்துங்கன்னு கேட்கல, இருக்கிற வேலையை நாங்க பார்த்துட்டு இருந்த வேலையை நீங்க கொடுங்க அப்படின்றாங்க. எங்க சென்னையில அந்த ஜோன் 4, 5 பிரைவேடைசேஷன் பண்ணாம இருந்தா தான் என்ன ஆகுதுன்னு அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுமா? இப்படி ஒரு வாரத்துக்கு மேல அந்த பாமர மக்கள் போராடுறாங்க அப்படின்னா அவர்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்தால் என்ன? நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் அங்கிருந்து அனுப்பி வச்சிடலாம்னு பாக்குறீங்களே தவிர பிரச்சனைக்கான தீர்வை நீங்க நோக்கி போகவே மாட்டேங்கிறீங்களே. இதுல இந்த மேயர் அவங்க கொடுத்த பேட்டி வேற இன்னும் கூத்தா இருந்துச்சு. பேச்சுவார்த்தையை நடத்தாம நடத்திட்டோம்னு சொல்லி சொன்னதா இருக்கட்டும், இல்ல அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க இனிமேல் நாங்க போராட்டம் பண்ண மாட்டோம் வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு அப்படின்னா ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அது தீர்வை எட்டப்படவில்லை. சேகர்பாபு அவர்கள் கேட்ட ஆதாரம் இதோ, இதை நீங்க பார்த்துட்டு என்ன பண்ணுங்க, இதுக்கப்புறம் இந்த மக்களுக்கு நீதி வாங்கி கொடுங்க அமைச்சர் அவர்களே. நன்றி.